சாந்தம்மா எழுந்திருச்சு காலையில வெளியில வந்து பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணு சுத்திக்கிட்டு இருந்தா. இருட்டா இருந்ததுனால யாருன்னு சாந்தம்மாவுக்கு தெரியல. அதனால சாந்தம்மா கொஞ்சம் பதட்டமானாங்க. யாருமா நீ? குழந்தைங்கள தூக்கிக்கிட்ட போற பொண்ணு இல்லல்ல? ஆமா, எங்க கிராமத்துல அதுவும் இங்க உனக்கு என்ன வேலை? சாந்தம்மா அப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பாத்துக்கிட்டே இருந்தா. அப்பதான் சாந்தம்மாவோட மருமக பத்மா வெளியில வந்தா. பத்மா வெளியே நிக்கிற அந்த பொண்ணை பார்த்ததும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. அத்த அத்த, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, என் தங்கச்சி திவ்யா. என்னடி, எதுக்கு வெளியே நின்னுக்கிட்டு இருக்க? பேசாம உள்ள வந்திருக்கலாம்ல. வர்றதுக்கு விட்டா தானே. அத்தை ஆயிரத்தெட்டு கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதான் சும்மா நின்னுக்கிட்டு இருந்தேன். ஆ, தூக்க கலக்கத்துல இருந்தம்மா, அதனாலதான் முகம் ஞாபகத்துக்கு வரல. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க? அட அத்தை, அவளை வர சொன்னது நான் தான். நான் தான் உங்ககிட்ட சொன்னனே, பொங்கலுக்கு நான் என் தங்கச்சியை கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு. அட ஆமால, நானும் என் ஞாபகம் மறதியும் எல்லாத்தையும் மறந்துடுவேன், ஆனா திங்க மட்டும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சாந்தம்மா பத்மா அப்புறம் திவ்யாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பத்மா திவ்யா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அக்கா, நான் சிட்டிலேயே pongal பண்டிகை கொண்டாடி இருப்பேன்ல, என்னை ஏன் இங்க கூப்பிட்ட? சரி, பண்டிகை கொண்டாடுறதை விடு, உங்க மாமியார் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க போல தெரியுதே. அடியே, அப்படி சொல்லாத, அவங்க கேட்டா நல்லா இருக்காது. கேட்டுட்டனே, எனக்கு கண்ணு சரியா தெரியாம இருக்கலாம், ஆனா காது நல்லா கேக்கும். இங்க பாரு திவ்யா, பண்டிகைனா எப்படி இருக்கும்னு நான் உனக்கு காட்டுறேன். சிட்டிலனா பண்டிகையில என்ன பண்ணுவீங்க? சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, அவ்வளவுதான். ஆனா இங்க அப்படி இல்ல, பண்டிகை எங்களுக்கு கடவுள் மாதிரி. அத்தை, அவ இப்பதானே வந்தா, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகட்டும் விடுங்க, அதுக்கப்புறம் பண்டிகைன்னு என்னன்னு காட்டலாம். நல்லா இருக்கு, அப்படி உங்க மாமியார் மருமக பண்டிகை எப்படி இருக்கும்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி குளிக்கிறதுக்காக திவ்யா உள்ள போனா. அப்படி அன்னைக்கு நாள் பூரா அவங்க எல்லாரும் ஒன்னா உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சிரிச்சாங்க, நிறைய பேசினாங்க. அதுக்கப்புறமா போய் படுத்து தூங்குனாங்க. விடிய காலையில சாந்தம்மா திவ்யாவை எழுப்புனாங்க. என்ன அத்தை, இன்னும் இருட்டா தானே இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எழுந்திருக்கிறேனே. அட திவ்யா, இன்னைக்கு போகி பண்டிகை, காலையிலேயே நாம போகியில எல்லாத்தையும் போட்டு கொளுத்தணும், சீக்கிரம் எழுந்திரி. ஐயோ சரி அத்தை, எந்திரிக்கிறேன். அப்படி திவ்யா எழுந்திருச்சு அவங்க அத்தை பின்னாடி போனா. குளிரும் ரொம்ப அதிகமா இருந்ததுனால வேக வேகமா அவ வீட்டை விட்டு வெளியில வந்தா. அப்போ வீட்டு வாசல்ல போகி நெருப்பு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, எல்லார் வீட்டு வாசல்லையும் போகி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் சந்தோஷமா அதை சுத்தி நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் அதுல நிறைய பொருட்களையும் கொண்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அட திவ்யா, வந்துட்டியா? வா, இங்க பாத்தியா போகி நெருப்பு எப்படி எரியுதுன்னு? எல்லார் வீட்டை விட நம்ம வீட்டுலதான் போகி நெருப்பு பெருசா எரியுது. இதுல என்னக்கா போட்டி? இப்படி போகி நெருப்பு போடுறது, அதுவும் எல்லாரை விட அதிகமா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றதும் கூட இந்த பண்டிகையில ஒரு பாகம்தான்.
பொங்கலுங்கிறது ஒரு நாள் பண்டிகை இல்லையே, போகியில ஆரம்பிச்சு காணும் pongal அன்னைக்கு தான் முடியும். அப்படி சந்தோஷமா நாலு நாள் ஊரே சேர்ந்து கொண்டாடுற பண்டிகையாச்சே நம்ம pongal. திவ்யா, நீ இங்கே இரு, நான் போய் கோலம் போட்டுட்டு வரேன். அக்கா அக்கா நானும் கோலம் போடுறேன்க்கா. திவ்யா, கோலம் போடுறது சாதாரணமா போடுறது கிடையாதுமா. இது pongal பண்டிகைக்காகவே போடுற கோலம். அழகா பெருசா கோலம் போட்டு கலர் எல்லாம் போட்டு அதுக்கு நடுவுல சாணியை பிடிச்சு வச்சு மேல பூவை வச்சு வைக்கணும். அந்த கோலத்தை பாக்குறதுக்கு எல்லாருக்குமே ரெண்டு கண்ணு பத்தக்கூடாது. அத்தை, உங்களை மாதிரி யாரையாவது பார்த்தா நான் ரொம்ப போரிங் அப்படின்னு நினைப்பேன். ஆனா நீங்க இப்படியெல்லாம் சொல்லும் போது அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. சரி, என் கூட வா திவ்யா, நம்ம போய் கோலம் போடலாம். அப்படி பத்மா திவ்யாவை கூட்டிக்கிட்டு போய் அழகா வாசல்ல பெரிய கோலமா போட்டா. அதுக்கப்புறம் போகி நெருப்புல தண்ணி காய வச்சு குளிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க அழகா தயாராகி சாமிக்கு பூஜையும் பண்ணாங்க. பத்மா, எல்லாம் தயாரா இருக்குல்ல? அப்போ சமையல் வேலைய ஆரம்பிச்சிடலாமா? என்னத்த, தினமும் செய்யற சமையல் தானே, இன்னைக்கு அதுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்க போகுது? இங்க பாருமா, நீங்க இந்த காலத்து பசங்க, செல்போன் வந்ததுக்கு அப்புறம் எதையும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல, உலகத்தையே மறந்துடுறீங்க. pongal பண்டிகை எப்படி இருக்கும்னு அந்த டிவியில மொபைல்ல பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மத்தபடி நேர்ல பாத்திருக்கீங்களா? pongal பண்டிகையில இந்த பலகாரம் செய்யறதும் ஒரு அங்கம்தான். அப்படின்னா ஸ்பெஷலா ஏதாவது பண்ணுவீங்களா? pongal நேரத்துல தை பொறுக்குது இல்லையா, அப்போ நெல் அறுவடை நடக்கும். அந்த அரிசியை சமைச்சு சாப்பிடலான்னா ஜீரணமாகாது. அதனால அந்த அரிசிய நாம மாவை அரைச்சி அதுல முறுக்கு, அதிரசம் இப்படி எல்லா பலகாரத்தையும் செஞ்சு சாமி கிட்ட வச்சு மனசார கும்பிடுவோம். அதுதான் இந்த பண்டிகை. சரி வா. அப்படி சாந்தம்மா பத்மாவையும் திவ்யாவையும் சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போய் அன்னைக்கு விளைஞ்சு வந்த அரிசியை வச்சு அவங்க பலவிதமான பலகாரங்களை செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய இனிப்புகளையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா செஞ்ச பலகாரம் இனிப்பெல்லாம் வச்சு மறுபடியும் சாமி கும்பிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம் செஞ்ச பலகாரம் ஸ்வீட் எல்லாத்தையுமே முன்னாடி வச்சு வயிறார சாப்பிட்டாங்க. அடடா அத்தை, அருமையா இருக்கு. இத சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்ன என்னடி நினைச்ச, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி பலகாரங்களை சாப்பிடணும், கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், நல்லா படுத்து தூங்கணும். அப்படி யார் பண்றாங்களோ அவங்க தான் கொடுத்து வச்சவங்க. ஆனா அது உங்களை மாதிரி இந்த காலத்து பசங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க தான் எப்பவுமே அந்த மொபைலையே கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்களே. இந்த காலத்து பசங்க ரொம்ப சீக்கிரமாவே மாறிடுறாங்க. போக போக இவங்கெல்லாம் pongal பண்டிகையை கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். அப்படி சாந்தம்மா பத்மா திவ்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரமும் போச்சு. ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையிலேயே எழுந்திருச்சு திவ்யாவும் பத்மாவும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க ஹரிதாசன் வந்தான். அம்மா, நான் ஹரிதாசன் வந்திருக்கேன். இங்க பாருப்பா ஹரிதாசா, இன்னைக்கு மதியம் எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்துடு.
ஆ சரிம்மா, நான் நிச்சயமா வந்துடுவேன். ஹரிதாசன் அப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது பத்மா வீட்டுக்குள்ள இருந்து அரிசி, இனிப்பு, பழம் எல்லாத்தையுமே ஹரிதாசன் தலையில இருக்கிற பானையில போட்டா ஹரிதாசன் பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டான். ஏ திவ்யா, சீக்கிரமா எழுந்துச்சு சாப்பிடு. ஆமாமா, சீக்கிரம் சாப்பிடு. நீ மட்டும் சீக்கிரமா சாப்பிட்டு வந்தனா. என்ன அத்த ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க, சின்ன பசங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன விசேஷம்? திவ்யா, அத்தைக்கு காத்தாடி பறக்க விடுறதுனா ரொம்ப பிடிக்கும். நம்ம பண்டிகையில இந்த மாதிரி விளையாட்டுங்கெல்லாம் சகஜம் தானே, அதனாலதான் காத்தாடியோட தயாரா இருக்காங்க. இனி பறக்க விடுறது மட்டும்தான் மிச்சம். அப்படின்னா வாங்க போலாம். அப்படி அவங்க எல்லாரும் அவங்க வீட்டு மொட்டை மாடிக்கு போனாங்க. காத்தாடி பறக்க விட ஆரம்பிச்சாங்க. ஊர்ல இருக்கிற நிறைய பேர் காத்தாடி பறக்க விட்டாங்க. சாந்தம்மாவும் குழந்தை மாதிரி காத்தாடி பறக்க விட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாயத்துல ஊருக்காரங்க எல்லாரும் விடுற காத்தாடி பார்க்கவே ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அப்படி காத்தாடியெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கீழே வந்துட்டாங்க. அம்மாடி பத்மா, அழகா எல்லா சமையலும் செஞ்சு வை. நான் போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வரேன், நீங்க புது துணி போட்டுக்கோங்க அப்படின்னு புது துணியை கொடுத்தாங்க சாந்தம்மா. அவங்க போனதுக்கு அப்புறம் பத்மா திவ்யா ரெண்டு பேரும் தலைக்கு குளிச்சாங்க. இன்னைக்கு இறந்து போனவங்களுக்கு புது துணி படைச்சு சாமி கும்பிடுவோம். மாமா இறந்து போய் சில வருஷங்கள் ஆச்சுல்ல, அதனால அவருக்காக இன்னைக்கு துணி வச்சு அத்தை சாமி கும்பிடுவாங்க. சரி, நீ போய் குளிச்சுட்டு வா. ஆ சரிக்கா. அப்படி அன்னைக்கு எல்லாருமே புது துணி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா பெரியவங்களுக்கு சமைச்சதை வச்சு சாமி கும்பிட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு மறுபடியும் சாயந்தர நேரம் எல்லாரும் சேர்ந்து காத்தாடி பறக்க விட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து திவ்யா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தா. அக்கா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்க்கா. இப்படி இந்த பண்டிகையை நான் எப்பவுமே கொண்டாடினதே இல்ல. சொல்ல போனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அதுக்கு தானடி உன்னை நான் வர சொன்னேன். இது வரைக்கும் பார்த்ததுல ஸ்பெஷல் இல்ல, நாளைக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல். நாளைக்கு என்னக்கா பண்ணுவாங்க? மாடுங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. சிட்டில மாட்டுப்பொங்கல் அந்த அளவுக்கு கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா அங்க பசுமாடுங்க அவ்வளவா இருக்காதுல்ல. ஆனா மாட்டுப்பொங்கல் மாடுங்களுக்காகவே கும்பிடுறது. விளைச்சல் வெளியே வைக்கிறதுல விவசாயிங்களுக்கு உதவியா இருக்கிறது அந்த மாடுங்க தானே. அதுங்களுக்கு நன்றி செலுத்துற விதமா. வருஷம் முழுக்க விவசாயி கஷ்டப்படுவான். அவனுக்கு விளைச்சல் கைக்கு கிடைச்சது லாபம் வரும். அவன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்ட அந்த மாடுங்களுக்கு, காளை மாடுங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்த வேண்டாமா? அப்படி அவங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில மாட்டுப் pongal ஆரம்பமாச்சு. காலையிலேயே வீட்டுக்கு வெளியில மாடுங்களை எல்லாம் குளிக்க வச்சு அழகா நிப்பாட்டி இருந்தாங்க. அத்த, நானும் வரட்டுமா? அதுக்கு முதல்ல நீ போய் குளிக்கணும். நீ குளிச்சதுக்கு அப்புறமா தான் மாடுங்களை குளிக்க வைக்க முடியும்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இந்த மாதிரி வழக்கெல்லாம் இப்பதான் எங்கேயோ நடுவுல வந்திருக்கு. பசுங்களும் மாடுங்களும் நம்ம கூட தானே வாழ்ந்துகிட்டு இருக்கு. நம்மள ஒருத்தங்களாதான் அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்டிகைக்கு மட்டும் இல்ல, தினமும் பசுமாடுங்களை சில பேர் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளுடைய புராண கதைகள்லயும் சாமி கதைகள்லயும் கூட இந்த மாதிரி பசுமாடுங்களுக்கு நிறைய தனித்துவம் இருக்கும். சரி, அந்த பூமாலைய எடுத்துக்கிட்டு வாமா. இந்தாங்க அத்தை, எடுத்துக்கோங்க. அப்படி சாந்தம்மா பத்மா கொடுத்த பூமாலைய மாட்டோட கழுத்துல போட்டாங்க. அதுக்கப்புறமா மாட்டுக்கு பூஜையை பண்ணாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போனாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம், அக்கா அத்தை, உண்மையிலேயே இங்க இருந்த நாள் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். சிட்டியில pongal பண்டிகை இப்படியெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. குளிச்சு முடிச்சு கோயிலுக்கு போவோம், பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுவோம். எனக்கு லீவ் முடிஞ்சு போச்சு, நான் ஊருக்கு கிளம்புறேன். ரொம்ப சந்தோஷம் திவ்யா. பத்மா, செஞ்ச பலகாரம் எல்லாம் பார்சல் பண்ணி திவ்யா கிட்ட கொடுத்து அனுப்பு. ஆ சரி அத்தை. அப்படி நாலு நாள் திவ்யா கிராமத்துல இருந்து pongal பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடினா. pongal பண்டிகையை கொண்டாடுறத நினைச்சு அவ சந்தோஷமா ஊருக்கும் கிளம்புனா. அவளை பார்த்து பத்மா சாந்தம்மா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.
சுந்தரம்மா தன்னோட மருமகளான கோகிலா மேல ரொம்ப கோவமா இருந்தாங்க. தன்னோட வீட்டுக்கு போய் ரெண்டு நாள்ல வந்துடுறேன்னு சொன்ன கோகிலா வராததுனால சுந்தரம்மாவுக்கு அவ மேல கோவம் அதிகமாச்சு. சரியான அதே நேரத்துக்கு அவங்க புருஷன் ராம்பாபு வீட்டுக்கு வந்தாரு. சுந்தரம், ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு போடு. அப்புறம் நைட்டு குழம்பு இருக்கும்ல, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இப்ப எனக்கு ஏதாவது புதுசா குழம்பு வச்சு கொடு. என்ன எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரமா போய் செஞ்சு கொண்டு வா. ஐயாவுக்கு சுட சுட கொண்டு வந்து குடுக்கறேன். பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்தீங்கல்ல. சரி, துரைக்கு குடிக்கிறதுக்கு சுட சுட ஏதாவது வேணுமா? ஆ, போதும் போதும். சரி இருங்க, போய் கொண்டு வரேன். அப்படி சொல்லி சுந்தரம் அங்கிருந்து போய் சுந்தரம்மா போற போக்க பார்த்தா ராம்பாபுக்கு சந்தேகம் வந்துச்சு. என்ன இது, இவளோட நடவடிக்கை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. இவளுக்கு பைத்தியம் ஏதான புடிச்சிருக்குமோ? இப்படி ராம்பாபு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சுந்தரம்மா வீட்டுக்குள்ள போய் ஒரு கம்பம் எடுத்துட்டு வந்து தன்னோட புருஷனை அடிச்சாங்க. சுந்தரம்மா அடிக்கிற அடியில ராம்பாபு அடிய தாங்க முடியாம அங்கிருந்து முன்னாடி போனாரு. ஐயோ கடவுளே, இவ என்ன சாகடிச்சிருவா. இவளும் இவ மூஞ்சியும் என் மூஞ்சிய உடைக்கிறாளே. புருஷனை யாராவது அடிப்பாங்களாடி? நான் என்னடி கேட்டேன்? கொஞ்சம் சாப்பாடு போடுன்னு சொன்னேன், அதுக்காக என்ன சாவற மாதிரி அடிப்பியா? மருமக வீட்டை விட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு. அவ பின்னாடியே உங்க பையன் சீனுவும் போயிருக்கான். அவங்க கதை என்னாச்சுன்னே எனக்கு தெரியல. நீங்களாவது வெளிய போய் ஏதாவது வேலை செஞ்சு காசை கொண்டு வந்து குடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல. எப்ப பார்த்தாலும் வெளிய போய் சுத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுறது தானே வேலை. கொஞ்சமாவது கவலை, வீட்டு மேல பொறுப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஆம்பளையா பிறந்துட்டு வீட்டை பாக்கலன்னா எப்படிங்க?
நீ இவ்ளோ திட்டுனா கூட உன் முன்னாடி நான் நிக்கிறேனே, இந்த வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. உன் கூட இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தெருவுல அந்த நாய் கூட இருக்கலாம். உன் பையன் வந்தாலும் நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன். உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன். அப்படி ராம்பாபு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அவரோட எதிரில அவரோட மருமக கோகிலா மகன் சீனு வந்தான். அவனை பார்த்து மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டாரு. வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க, மறுபடியும் வரீங்க? ஆ, நான் உனக்காக ஒண்ணும் வரல, என் மருமக வரா, அவளுக்காக தான் வந்தேன். என்னாச்சு மாமா, மறுபடியும் அத்தை கூட சண்டையா? எதுக்குப்பா எப்ப பார்த்தாலும் அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? டேய், எப்பவுமே பசங்களுக்கு அவங்க அம்மா செய்யறது தப்புன்னு தோணாதுடா. உன்னை பத்தி எனக்கு என்ன கவலை? எனக்கு பசி எடுக்குது. அம்மா கோகிலா, முதல்ல எனக்கு சாப்பாடு கொடு. உக்காருங்க மாமா, உள்ள போய் கொண்டு வரேன், உக்காருங்க. இப்படி கோகிலா உள்ள போய் மாமனாருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தா. சாப்பாட வாங்கிக்கிட்ட ராம்பாபு அவசர அவசரமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த மருமகளை பார்த்து, இத்தனைக்கும் போன வேலை என்னாச்சுமா? நாங்க அங்க போய் ரொம்பவே முயற்சி பண்ணோமா. உன்னை யாருடா கேட்டது? நான் மருமகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உன்னை யாரு நடுவுல பேச சொன்னா? நான் எதுக்காகம்மா பேசக்கூடாது? நீயும் உங்க அப்பா மாதிரி ஆயிட்டியே, அதுதான்டா எனக்கு பிடிக்கல. ரெண்டு பேரும் ஆம்பளைங்கன்னு பேருக்கு தான் இருக்கீங்க, எந்த பிரயோஜனமும் இல்ல. வியாபாரம் செய்யறதுக்கு பத்து காசு கூட சம்பாதிக்கிறது இல்ல. உங்களால மருமக தன்னோட பிறந்த வீட்டுக்கு போய் கடன் கேட்டுட்டு வந்திருக்கா. சொல்ல போனா உங்களை பார்த்து எனக்கே வெக்கமா இருக்கு. சீச்சி, நீ சொல்லுமா கோகிலா, என்னாச்சு? காசு கிடைச்சிச்சு அத்த, ஆனா வட்டிய மட்டும் சரியா மாசம் மாசம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ நாளையில இருந்து நான் பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன், நீ கூட எனக்கு உதவியாயிரு, சரியா? சுந்தரி, நான் கூட உன்னோட பானிபூரி கடைகிட்ட வரட்டா? எதுக்கு அங்க நாங்க செஞ்சு வச்சதெல்லாம் சாப்பிடுறதுக்கா? தயவு செஞ்சு வராதீங்க. சுந்தரம்மா தன்னோட மருமக கொண்டு வந்த பணத்துல பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஜனங்க எல்லாருமே அந்த வழியாதான் போனாங்க. ஆனா யாருமே வந்து பானிபூரி சாப்பிடல. ஒரு வாரம் ஆச்சு. ஆனா ரெண்டு பேரு மூணு பேரு வந்து சாப்பிடுறாங்களே தவிர நிறைய பேரு வரல. சுந்தரம்மா கவலைப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்து அழுவ ஆரம்பிச்சாங்க. பொண்டாட்டி அப்படி அழுந்துகிட்டு இருந்தாலும் அவளை பார்த்து கவலைப்படாம ராம்பாபு பக்கத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ கோகிலா, அத்தை இதுக்கே இவ்ளோ கவலைப்பட்டா எப்படி அத்தை? இன்னும் இருக்குல்ல, இப்பதானே நம்ம வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம், அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்கிறீங்களா? என்னம்மா பண்றது, நம்ம பானிபூரி வண்டி கிட்ட யாருமே வரமாட்டேங்கிறாங்க. கடன் பண்ணி தானே நம்ம இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சோம். ஜனங்க வந்து நல்ல வியாபாரமாச்சுன்னா சீக்கிரமா கடன் தீர்த்திடலான்னு பார்த்தா அந்த கடவுள் நம்மளுக்கு இப்படி பண்றானே. என்ன வண்டிக்கிட்ட வர வேண்டான்னு சொன்னேல, அதுக்குதான் அந்த கடவுள் யாரையுமே வண்டிக்கிட்ட வரவிடல. அப்படி சொல்றத கேட்டு சுந்தரம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. கையில கடிச்ச பொருளை எடுத்து புருஷன் மேல வீசுனாங்க. சுந்தரம்மா அப்படி பண்ணாலும் ராம்பாபு சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு.
பாருமா பாரு, நான் இப்படி நின்னுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா உங்க மாமா சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. மாமா, என்ன மாமா சின்ன பசங்க மாதிரி? புருஷனை எப்ப பார்த்தாலும் கருவேப்பிலை மாதிரி பார்க்க கூடாதுமா, சாப்பாடு சாப்பிடுற வாழை இலை மாதிரி பார்க்கணும். எந்த வாழை இலையா ஆனாலும் சாப்பிட்டு குப்பையில தானே போட முடியும். நான் கூட உங்களை அப்படிதாங்க போட போறேன். பாத்தியாமா பாத்தியா, அவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, புருஷனு கூட பார்க்காம வாயில வந்த மாதிரி என்னெல்லாம் பேசுறா பாரு. இப்படி சுந்தரம்மா ராம்பாபு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சண்டை போட்டு கொஞ்ச நேரத்திலேயே சமாதானம் ஆயிட்டாங்க. கோகிலா ரூமுக்கு போய் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யோசிச்சுட்டு வந்து, அத்தை நான் ரொம்ப நேரமா யோசிச்சு ஒரு முடிவை எடுத்திருக்கேன். என்னம்மா அது, என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்க? ஆ, ஒரு அஞ்சு வகையான பானிபூரிய செய்யலான்னு முடிவெடுத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அத்தை. நான் ஒரு வகையான பானிபூரிய விக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே ஜனங்க வரல, நீ இப்போ அஞ்சு வகையான பானிபூரிய விக்கிறேன்னு சொல்ற? வியாபாரம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி மூஞ்ச சுண்ட வச்சுக்கிட்டே இருந்தா யாரு வருவாங்க? மருமக மாதிரி எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஜனங்க வருவாங்க. மாமா நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. அத்தை இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட குடுங்கத்த, நான் செஞ்சு காட்டுறேன். சரிம்மா கோகிலா, நீ செய்யறேன்னு சொன்னா நான் வேண்டாம் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நீயே செய். ஆனா நம்ம வியாபாரத்துல எந்த நஷ்டமும் வரக்கூடாது, அவ்வளவுதான் தேவை எனக்கு. சுந்தரம்மா சொன்ன உடனே கோகிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இப்படி அன்னைக்கு சாயங்காலத்துல இருந்தே அவ அஞ்சு விதமான பானிபூரி வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டா. தன்னோட மாமா ஆன ராம்பாபு கிட்ட ருசி பார்க்க சொல்லி கொடுத்தா. பாத்தியாடி, என் மருமக தங்கம், என்னையே முதல் போனிய செய்ய வச்சா பாரு. ராம்பாபு அஞ்சு வகையான பானிபூரிய சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆஹா நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் நான் இவ்ளோ ருசியான பானிபூரிய சாப்பிட்டதே இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. ராம்பாபு பேச்சு கேட்டு கோகிலா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ராம்பாபுவோட பேச்சு கேட்டு அந்த பக்கம் போறவங்க எல்லாம் பானிபூரி சாப்பிட வந்தாங்க. அஞ்சு வகையான பானிபூரிய டேஸ்ட் பார்த்தாங்க. ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. இப்படி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே கோகிலா செஞ்ச பானிபூரி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நைட் ஆகுறதுக்குள்ள எல்லா பொருளும் காலி ஆயிடுச்சு. கோகிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா கோகிலம்மா ஃபுல் ஷாக்லயே இருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், என்னம்மா எனக்கு இதுதான் ஒண்ணுமே புரியல, நான் செஞ்சப்போ யாருமே வரல, இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதுதானே புலிக்கும் பூனைக்கும் இருக்கிற வித்தியாசம். மாமா மறுபடி மறுபடியும் ஏன் மாமா அத்தைக்கு கோவம் வர மாதிரி பேசுறீங்க? அம்மா கோகிலா, இன்னைக்கு நிறைய பணம் வந்துச்சுல்ல?
ஆமாத்த, ரொம்பனா நிறைய பணம் வந்துச்சு. இதுல கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இன்னும் மிச்சம் இருக்கிற பணத்தை நாளைக்கு தேவையான பொருளுங்களை வாங்கலாம். சரிம்மா, இது நல்ல யோசனை. நாளைக்கு தேவையான பொருளுங்க என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்க வேண்டாம் அத்தை, மாமா போய் வாங்கிட்டு வருவாரு. அவருக்கு எதுக்காகம்மா சொல்லிக்கிட்டு பணத்தை எங்கேயாவது செலவு பண்ணிட்டு வந்துருவாரு. இல்ல அத்தை, மாமா கண்டிப்பா வாங்கிட்டு வருவாரு. அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. விஷயம் என்னன்னா, நாளைக்குல இருந்து உங்க மகன் கூட வந்து நம்ம கூட வேலை செய்யறாரா? என்னம்மா இந்த மாற்றம்? நான் கேக்குறது எல்லாமே உண்மைதானா? அவரு எந்த வேலையும் செய்யலன்னு நம்ம தான் அத்தை அவர் மேல கோவப்படுறோம். ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கவே இல்ல. உண்மையை சொல்லணும்னா அவர் நம்மளுக்கு உதவி செய்வார் அத்தை. மருமக அப்படி சொன்ன உடனே ராம்பாபு கண்ணீர் விட்டான். அத பார்த்த சுந்தரம்மா மௌனமா நின்னா. ரொம்ப நல்லா சொன்ன மருமகளே, உன்ன மாதிரி மருமக கிடைக்கிறது நாங்க செஞ்ச புண்ணியம். சரி சரி, அழுகாதீங்க, கண்ணை தொடச்சுக்குங்க. அம்மா கோகிலா, இன்னைக்கு உங்க மாமனாருக்கு பிடிச்ச கோழி குழம்பு செய்யலாம், சரியா? சரிங்க அத்தை, செஞ்சிடலாம். இப்படி மறுநாள்ல இருந்தே குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பானிபூரி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அங்க வந்தவங்கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தாரு ராம்பாபு. எல்லாருக்கும் கடகடன்னு சர்வ் பண்ணா சீனு. இந்த பக்கம் சுந்தரம்மா உருளைக்கிழங்கு, வெங்காயம் இந்த மாதிரி பானிபூரிக்கு தேவையான பொருளுங்களை கட் பண்ணி கொடுத்தாங்க. கோகிலா வந்த கஸ்டமருக்கு எந்த விதமான பானிபூரி வேணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி அஞ்சு வெரைட்டியான பானிபூரி பத்தி விஷயம் தெரிஞ்ச ஊர் ஜனங்க நிறைய பேரு அங்க வர ஆரம்பிச்சாங்க. அத்த, நம்ம இன்னும் ரெண்டு பேரை வேலைக்கு வச்சுக்கணும் அத்த. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்ச நிறைய பேரு நம்ம பானிபூரி கடைகிட்ட வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சர்வ் பண்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் ரெண்டு பேரு தேவைப்படுது. யாரையாவது வேலைக்கு வச்சுக்கணும். உடனே ரெண்டு பேரு வேலைக்கு வேணும்னு உங்க மாமா கிட்ட சொல்லி அனுப்புறேன். இங்க பாரு கோகிலா, நம்மளுக்கு சிட்டில இருந்து கூட ஆர்டர் வருது. அதனால இன்னும் ரெண்டு பேரை வேலைக்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். சரிங்க, அந்த வேலையெல்லாம் நீங்க பாத்துக்குங்க. சாயங்காலம் வியாபாரத்துக்கு என்ன பொருளுங்க வேணும்னு நான் பாத்துக்கிறேன். சரி கோகிலா. இப்படி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பிஸி ஆயிட்டாங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் வந்ததுனால கோகிலா செஞ்ச எல்லா கடத்தையும் தீர்த்துட்டாங்க. அஞ்சு வகையான பானிபூரிய வித்து நல்லா சம்பாதிச்சாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க வியாபாரம் மட்டும் இல்லாம அவங்களும் ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து கூட அந்த பானிபூரி டேஸ்ட் பார்க்க வந்தாங்க. இப்படி சிட்டிக்கு கூட ஆர்டருங்க போச்சு. மருமக செஞ்ச அஞ்சு வெரைட்டியான பானிபூரி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி வியாபாரத்துல நல்ல லாபம் வந்ததுனால அந்த குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருந்தாங்க.